காசாவுக்கான குளோபல் சுமட் புளோத்திலா மனிதநேய உதவிக்குழுவில் இடம்பெற்றிருந்த போது இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்ட அனைத்து இருபத்தி மூன்று மலேசிய தன்னார்வலர்களும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளனர். வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலமாக அவர்கள் விரைவில் தாயகம் அனுப்பப்படுவர். பாதுகாப்பாக நாடு வந்து சேருவதை உறுதி செய்வதற்கான அனைத்து தூதரக உதவிகளும் அவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அது கூறியது. மலேசியர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட ஏதுவாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் இருவரும் அமெரிக்கா உள்ளிட்ட சில நட்பு நாடுகளிடம் பேசி ஒத்துழைப்பு கோரியதும் அதனை சாத்தியமாக்கியதாக விஸ்மா புத்ரா தெரிவித்தது. புளோத்திலா தன்னார்வலர்களின் கைது சட்டவிரோதமானது. எனவே அனைத்துலக சட்டங்களுக்கு உட்பட்டு இஸ்ரேல் உடனடியாக அவர்களை விடுவிக்க வேண்டுமென முன்னதாக மலேசியா வற்புறுத்தியிருந்தது. பாலஸ்தீனர்களுக்கு ஒன்றுபட்ட ஆதரவை தெரிவிக்கவும் இஸ்ரேலின் தடைகளை உடைக்கவும் ஏதுவாக மலேசியா உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு நாடுகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் காசாவை நோக்கி இந்த புளோத்திலா மனிதநேய திட்டத்தில் பங்கெடுத்துள்ளனர். இஸ்ரேலிய படைகளின் தொடர் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மருந்து உள்ளிட்ட பொருட்களை சிறு சிறு கப்பல்கள் மற்றும் படகுகள் வாயிலாக அவர்கள் கொண்டு செல்கின்றனர். மற்றொரு நிலவரத்தில் கோலாலம்பூரிலுள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு வெளியே பாலஸ்தீன ஆதரவு மற்றும் குளோபல் சுமட் புளோத்திலா ஒற்றுமை பேரணியில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட இரண்டு போராட்டக்காரர்கள் அரசாங்க ஊழியர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதை தடுத்ததற்காக விசாரிக்கப்படுவார்கள். அவர்கள் மதியம் பனிரெண்டு மணி அளவில் தூதரகத்தின் முன் சுமார் ஐம்பது பங்கேற்பாளர்கள் கூடியிருந்த போது ஏற்பட்ட கலவரத்தின் போது அதிகாரிகளை எதிர்த்த இருபத்தி மூன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஆடவர்கள் ஆவர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிலாங்கூர் சைபர் ஜெயாவில் உள்ள ஒரு அடுக்குமாடி வீட்டிலிருந்து விழுந்து பதினேழு வயது பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எட்டாவது மாடியில் ஒரு ஆடவர் சுயநினைவின்றி விழுந்து கிடப்பதாக நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் போலீசுக்கு தகவல் கிடைத்தது. பிறகு சம்பவ இடம் விரைந்த போலீசும் மருத்துவ குழுவும் அவர் இறந்துவிட்டதை உறுதி செய்து சவப்பரிசோதனைக்காக சைபர் ஜெயா மருத்துவமனைக்கு சடலத்தை அனுப்பி வைத்தன. மரணத்தில் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என கூறிய செப்பாங் போலீஸ் அவர் எத்தனையாவது மாடியிலிருந்து விழுந்தார், எந்த பல்கலைக்கழக மாணவர் என்பது போன்ற விவரங்களை வெளியிடவில்லை.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ ஒன்றிலிருந்து ஐந்து அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில் big sale, big discount.
Selangor பத்துமலையில் வேட்டைக்கு சென்றபோது நண்பரால் ஓர் ஆடவர் தவறுதலாக சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் போலீசார் நான்காவது நபரை கைது செய்துள்ளனர். ஐம்பது வயது சந்தேக நபர் செவ்வாய்க்கிழமை மாலை கிரியான் போலீஸ் தலைமையக வளாகத்தில் கைது செய்யப்பட்டதாக பேராக் போலீஸ் தலைவர் நோர் இஷாம் நூருடின் கூறினார். அவரிடமிருந்து கைபேசி பறிமுதல் செய்யப்பட்டது. அவ்வாடவர் போதைப்பொருள் உட்கொண்டதும் பரிசோதனையில் உறுதியானது. என்றாலும் அவருக்கு பழைய குற்றப்பதிவுகள் எதுவும் இல்லை. உயிரிழந்த நாற்பத்தி மூன்று வயது நபரின் நெஞ்சில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருந்ததை உடற்கூறு அறிக்கை உறுதி செய்துள்ளது. முன்னதாக முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தாறு வயதிலான மூவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் மரணமடைந்தவரின் உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. வேட்டையாடும் போது காட்டு மிருகம் என தவறாக நினைத்து நண்பர் சுடப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் உடலை மூன்று வாகனங்களில் கொண்டு சென்று கிரியான் சிமாங்கோல் பகுதியிலுள்ள ஒரு சாலையோரத்தில் அவர்கள் போட்டுச் சென்றுள்ளனர். இதையடுத்து மூன்று வாகனங்கள், வீட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு துப்பாக்கிகள், பதினோரு குண்டுகள் மற்றும் கைபேசிகள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
Seremban Senawang பகுதியிலுள்ள ஒரு பள்ளியில் மயக்க நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பத்து வயது சிறுவன் கழுத்தில் அழுத்தம் ஏற்பட்டதாலேயே உயிரிழந்ததாக உடற்கூறு சோதனை உறுதி செய்துள்ளது. சிறுவனின் உடலில் வேறு எந்த காயங்களும் இல்லை என நெகிரி செம்பிலான் போலீஸ் தலைவர் அல் ஜாஃப்னி ஹமாட் தெரிவித்தார். இதுவரை இருபத்தி ஏழு பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துக்கு காரணமான சூழ்நிலைகளை கண்டறிய விரிவான விசாரணையும் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். முன்னதாக பள்ளி கழிவறையில் மயக்க நிலையில் சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டதானது பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என போலீஸ் உறுதியளித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகி எலான் மஸ்கின் தற்போதைய சொத்து மதிப்பு ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் என கணிக்கப்பட்டிருப்பதன் வழி உலகின் முதல் ட்ரில்லியனராகும் கனவில் பாதியை எட்டியுள்ளார் அவர். எனினும் அந்த மகிழ்ச்சி சிறிது நேரமே நிலைத்ததென்றும் உள்ளூர் ஆய்வின்படி மாஸ்கின் செல்வம் ஐநூறு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் பின்னர் நானூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக குறைந்தது என்று அறியப்படுகின்றது. அவருக்கு பின் ஆரக்கிள் நிறுவன தலைவர் லேரி ஆலிசன் முன்னூற்று ஐம்பது புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் செல்வத்துடன் இரண்டாவது இடத்திலும், மேட்டா நிறுவனர் மார்க் ஜக்கர்பர்க் இருநூற்று நாற்பத்தைந்து புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செல்வத்துடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த Elon Musk ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தனது முதல் நிறுவனம் விற்பனை மூலம் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர் சம்பாதித்தார். பின்னர் பேபால், ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா போன்ற நிறுவனங்களை உருவாக்கி உலகின் செல்வந்தர்களின் பட்டியலில் முன்னணியில் நிலைத்து வருகிறார். இந்தியா மத்திய பிரதேசத்தில் நிகழ்ந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்றில் மூன்று நாட்களுக்கு முன் பிறந்த ஆண் குழந்தையை அரசு பள்ளி ஆசிரியர் தம்பதியர் உயிருடன் கல்லின் கீழ் புதைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி எட்டு வயதான பப்ளு மற்றும் அவரது இருபத்தி எட்டு வயது மனைவி ராஜ்குமாரி மாநில அரசின் இரு குழந்தைகள் கொள்கையால் இருவருக்கும் வேலை போய்விடும் என்ற அச்சத்தில் புதிதாக பிறந்த நான்காவது குழந்தையை காட்டில் புதைத்துள்ளனர். ஆனால் அதிசயமாக குழந்தையின் அழுகை சத்தத்தை கேட்ட கிராம மக்கள் உடனே அதனை காப்பாற்றினர். மருத்துவமனையில் குழந்தை தற்போது சிகிச்சை பெற்று வருகிறது. ஏற்கனவே இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ள இந்த தம்பதியர் போலீசாரிடம் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதையடுத்து இருவர் மீதும் கொலை முயற்சி குற்றச்சாட்டு சுமத்தப்பட உள்ளது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் நோக்கில் மத்திய பிரதேசத்தில் அரசாங்க ஊழியர்கள் இரண்டு குழந்தைகளுக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பது சட்டமாகும்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, C R C South Kedah Chinese Recreational Club Kulim கடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor edition, Top End Shopping Centre, Tebrau, Johor பாருவில். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கடா மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.